காமா
தேங்காய்
தேங்காய் அரை தேங்காய்
தேங்காய் தான்
விறுவிறுன்னு இருக்கா? அது லைட்டாக அந்த கல் குடிக்கிற ஃபீல் இருக்கோ?
சுருன்னு இருக்கு.
இருக்கும். அது வெளியில் வந்து சிவப்பு கலர் இருந்தால் இப்போ செவல்னி கிடையாது, உள்ளுக்குள்ளே வெட்டி.
பொதுவாக தேங்காய் ரெடி ஆகிறதுக்கு எத்தனை நாள் ஆகும்? குருமா
அதுதான் முக்கியமான கேள்வியே. ம் ஒரு ஆமாம் ஆ ஆமாம்.
ஆமாம், அதாவது இந்த கீழே உள்ள வேறு கீழே வராமல் மேலே உடஞ்சி வர்றாப்புல இருக்கு. அது இன்னும் அது நோய் தாக்கம் தானா இல்லை அது வந்து என்ன?
சார் இது எந்த ஊர்?
இது வந்து ஐங்குடி, புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்ட்.
புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்ட். உங்கள் பேர்?
ராஜேஷ்.
ராஜேஷ். இப்போ இதில் மொத்தம் இது எத்தனை ஏக்கர் தென்னை மரம்?
இது நான் பண்ணுறது வந்து ரெண்டரை ஏக்கர்,
ஒரு ஏக்கர். நல்லா ஒரே நேரம் தென்னை தானா இல்லை என்னென்ன
ஏழரையுமே தென்னை தான்.
தென்னை தான்?
நான் இங்கே ஏழரை வந்து நான் தென்னை பண்ணிகிட்ருக்கேன்.
சரி சரி.
இது போக அங்கிட்டு கொஞ்சம் வேறு ஆள் வீட்டில் வேர்க்கடலை, கத்திரிக்காய், இந்த மாதிரி சோளம் போட்டிருக்கேன். அங்கே ஒரு ஏக்கர் நெல் போட்டிருக்கேன்.
ஆ
ஆனால் எனக்கு மெயின் வந்து இதுதான்.
தென்னை தான்,
இப்போ நாங்கள் வந்து எங்கள் நமக்கு வாழ்வாதாரமே வந்து தென்னை தான்.
தென்னை தான்.
ஆமாம்.
இதில் இந்த தென்னையில் வந்து என்ன வெரைட்டி இருக்குது தலைவரே? என்ன மாதிரி
இதில் ஒரு வெரைட்டியுமே இல்லை, இளநீ தேங்காய்.
அந்த நெல்லி தேங்காய் இல்லை அந்த தென்னை ரகத்தில் எதுவும் வித்தியாசப்படுமா?
ஆ தென்னை ரகத்தில் நெட்டை கூட்டம் இருக்குது.
அதான் கேட்குறேன். ஆ அதான் கேட்குறேன். இப்போ நீங்கள் பண்ணியிருக்கிறது
இப்போ நான் போட்டிருக்கிறது வந்து நெட்டை.
ஆ
அதாவது எப்போன்னா அஞ்சு வருஷத்துக்கு தான் நம்ம தென்னங்கன்று போட்டு அஞ்சு வருஷம் கழித்து தான் பாலையே வரும், பூ பூ
ஆ இயல்
இல்லை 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 செவ்வலனி இல்லை,
வரும். செவலனின்னு தனியாக இருக்குது.
ஆனால் அது இளநீ ரகம் மட்டும் வந்துடும். ஏன் அது இளநீ மட்டும்
ஆ இளநீ வந்து இதில் இருக்குது. நமக்கு ஒரு மூணு மரம் இருக்குது இளநீ.
சரி.
அது என்ன மரம்னு கண்டுபிடிக்க முடியல. இரநூறு மரத்தில் மூணு மரம் எங்கே இருக்குன்னு தெரில. அது எப்படின்னா நம்ம வெட்டியிருக்கோமா, அதை வெட்டி இளநீ சாப்பிடும்போது உள்ளரிக்கை வெட்டி பார்த்தா உள்ளரிக்கை அப்படியே ரோஸ் கலரில் இருக்கும்.
வெளியில அந்த கலர் வராது.
வெளியில் தெரியாது. நிறையா பேர் அப்படி தான் சொல்கிறாங்க, செவலன்னு இருக்கும்.
ஆமாம்.
அது வெளியில் வந்து சிவப்பு கலரில் இருந்தால் இப்போ செவலனி கிடையாது.
ம்
உள்ளுக்குள்ளே வெட்டி தண்ணி சாப்பிடும்போது சாப்பிட மாட்டோம், அது உள்ளே ரோஸ் கலரில் இருக்கும்.
ஆனால் அந்த இது இருக்குது.
அதான் செவலனி.
ஆனால் நாங்கள் ஊர்ல எல்லாம் அதானே ஏமாத்திக்கிட்டு இருக்கோம்.
ஆனால் மார்க்கெட்டுக்கு
சிவப்பாக இருந்தால் சிவப்பு.
அது ஏமாத்து வேலை, அது ஏமாத்து வேலை சீரியஸாக.
ஆமாம், ஏமாத்து விளாங்குறீங்களா?
சரி உங்களுக்கு
ஒரு நீங்கள் கேட்குற மரத்தை காட்டுறீங்க வாங்களே, அது நம்ம வீட்டு மரம் இல்லைங்க வாங்களே. அதை தான் செவலனி கொண்டாந்து உங்கள்கிட்ட வித்துட்ருக்காங்க. இந்த வாரம் பக்கத்தாப்புல வச்சுருக்காப்புல. நானுமே நீங்கள் சொன்ன டவுட்டுக்கு அந்த மரத்தில் ஏறி இளநீ வெட்டினேன். வெட்டி குடிச்சு பார்த்தேன், இது சாப்பிட்ற தண்ணி அது ஒன்று ஈக்குவலாக தான் இருந்துச்சு. அப்போ என்ன செவலனி சொல்கிறாங்க பார்த்தா அது செவலனி இல்லை, அது காய் தான் உங்களுக்கு வெளியில் அந்த கலரில் தெரியுது அப்படின்னா.
ஹைப்ரிட் அந்த கணக்கில் வருமோ?
ஆ அது ஹைப்ரிட்டில் கிராஸ். ஆ
அது தேங்காய்க்கு வராது, ஏன் ஒன்லி இளநீ தானே?
அது இளநீ தான். இந்த பாருங்க, நீங்கள் சொல்கிற மரம் இந்த ஒரு மரம் மட்டும். இதை தான் கொண்டாந்து உங்கள்ட்ட செவலனி சொல்லி வித்துட்டு இருப்பானுங்க. அது அது இந்த மரத்துக்கு அந்த மரத்துக்கு வித்தியாசம் பாருங்க. அந்த ஒரு மரத்தை மட்டும் பாருங்களேன்.
செஞ்சாவும். ஆமாம்,
ஆ இதை தான் செவலனி சொல்லி உங்கள்கிட்ட கொடுக்குறான்.
கொஞ்சம் அந்த இன்னும் இன்னும் கலர் வந்து இன்னும் கொஞ்சம்
இந்த ஆரஞ்சு கலர் மாறும்.
ஆ ஆ இன்னும் இன்னும் கொஞ்சம் பளிச்சுன்னு இருக்கும்.
பிரைட்டாகவும் இருக்கும் ஒரு சில இடத்துல. நல்லா பளிச்சுன்னு இதாக இருக்கும், அந்த இதாகும்.
ஆ ஆனால் இது வந்து நம்
ஆனால் இங்கே உங்கள்கிட்ட உள்ளது எல் உங்கள்கிட்ட உள்ளது எல்லாமே நெட்ட ரகம் தானா? நெட்ட ரகம் மட்டும்
நம்மகிட்ட உள்ளது ஏழு ரெண்டரை ஏக்கருமே ரெட்டை தான் வேலை.
பொதுவாக தேங்காய் ரெடி ஆகிறதுக்கு எத்தனை நாள் ஆகும்? குருமா
அதுதான் முக்கியமான கேள்வியே.
ஆமாம்.
ஒரு பாலை மாதத்துக்கு ஒரு பாலை, ஒரு மரம் இருக்குன்னா இது ஒரு மாதத்துக்கு வந்து ஒரு பாலை தான் வரும்.
ம்
ஒரு பாலை வரும்னா ஈஸ்ட்டு வெஸ்ட்டு நார்த்து சவுத்து
ம் ம்
நாலு திசையிலையும் ஒரு
நாலு தசையிலையும் ஒரு பாலை வரும். ஒரு மாதத்துக்கு ஒன்று தான் வரும். அது வந்து நமக்கு கணக்கு எப்படி தெரியாதுன்னா, இப்போ இது என்ன மாதம்? மே.
மே மே மாதம்.
இப்போ வர்ற பாலை வந்து அடுத்த மே நாங்கள் தேங்காய் ஆகும்.
அப்படியா?
இப்போ இந்த வந்துருக்குன்னா குறும்பை, இது அடுத்த மேய்க்கு தான் தேங்காய் ஆகும்.
ம் தேங்காய் வரும்.
ஒரு வருஷம்.
ஒரு வருஷம் ஆகும்.
ஆமாம், ஒரு வருஷம் ஆகும்.
அப்போ நமக்கு ரொட்டீனாக இப்போ மே மாதம் இந்த ரெண்டு நாலு பாலை வந்துருச்சா, அடுத்து ஜூனுக்கு நாலு பாலை வரும், ஜூலையில் நாலு பாலை, ஆகஸ்ட், இப்படி நமக்கு ரொட்டீனாக மாதம் நாலு பாலை வந்து இருக்கிறதுனால நமக்கு அடுத்து அடுத்து தேங்காய் வந்துட்டு இருக்கிறதுனால ஆ கிடைக்கும்.
ஈல்டு வந்துகிட்டே இருக்கும்.
அதில் உள்ள ட்ராபேக் என்ன அப்படின்னா, நம்ம சைடு உள்ளது இல்லைன்னா முறைப்படி தண்ணி பாய்ச்சா முறைப்படி உரம் வைக்காமல் விட்டுட்டோம்னா அந்த பாலையில் வருது என்ன. இப்போ அந்த அதில் பாருங்கள் இருபது குறும்பு இருக்குது. நம்ம முறைப்படி தண்ணி பாய்ச்சாமல் விட்டுட்டோம்னா வெயில் தாக்கம் தாங்க முடியாமல் பதம்பி கீழே கொட்டிடும்.
அந்த சின்னதெல்லாம் கீழே கொட்டி கிடக்கும். ஆமாம், காயெல்லாம். ஆமாம்.
அப்போது பத்து இருபது குறும்பு இருக்கிற இடத்துல பத்து கொட்டிடுச்சுன்னா பத்து ஈல்டு குறையும்.
ம் ம்
இது பொதுவாக பம்பு செட்டு பாசுறீங்க, நீர் பாசனம் எப்படி இருக்குது இதில்?
ஆ அதான் பிரச்சனை. இது வந்து ஃபுல்லாக நமக்கு பம்பு செட்டு தான்.
பம்பு செட்டு தான், ஆற்று பாசனம் கிடையாது.
ஆ பத்து பர்சன்ட் வந்து இருபது வருஷங்களுக்கு முன்னாடி ஆ அந்த போச்சுலாம் இங்கே கல்லணை வாக்கா பார்த்துட்டு வந்தீங்கன்னா அந்த தண்ணி கிட்ட வந்து பாய்ச்சி இப்போ நம்ம குளத்துக்கு அந்த தண்ணி தான் வருது.
இருபது வருஷத்துக்கு முன்னாடி
அந்த கோயில் கோயில் குளம் இருக்குண்ணே தண்ணி வருது. இதுனாலே அந்த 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 நெல் வயங்காடெல்லாம் பாயும். இது மேடு ஏறாது வாக்காயில். அதனால் பம்பு செட்டை வச்சு பாய்ச்சிக்கிறது.
பம்பு செட்டில் எப்பவுமே தண்ணி இருக்கும். கிணறா இல்லை போரா?
இந்த போர்வெல் தான். ஆ த்ரீ பேஸ் மோட்டாரு.
போர்வெல்
நமக்கு தண்ணி பிரச்சனை.
Free current.
ஆ current free current.
காலையிலையும் சாயந்தரமும் தண்ணி பாய்ச்சுவீங்களா? அது எப்படி தென்னைக்கு எப்படி பாய்ச்சுவீங்க?
இப்போ நமக்கு ஈரம் இருக்குது. இந்த பாருங்கள் கீழே கீழே ஈரம் இருக்குது. இது காயிற தருவாயை பார்த்து நல்லா காஞ்சி போய் கிடந்துச்சுன்னா மாத்தைக்கு ரெண்டு தண்ணி பதினஞ்சு நாளுக்கு ஒரு தண்ணி பாய்ச்சணும். இப்போ மழை பெஞ்சிச்சு இடையில நமக்கு, அதனால் நாங்கள் தண்ணி பாய்ச்சலை.
சரி சரி. அந்த அதாவது நீங்கள் தரையை பார்த்துக்கிறீங்க, அது எந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கு
ஆ பார்த்துக்குறோம்.
உங்களுக்கு
ஏற்றாப்புல வந்து நீங்கள் தண்ணி பாய்ச்சுறீங்க.
ஆ நம்ம இப்போ பசிக்கும் போது சாப்பிட்றோமா இல்லையா, அந்த மாதிரி என்னென்னா இது தரை காஞ்சிச்சுன்னா இப்போ நமக்கு கால் ஒரு சிலருக்கு அமுங்கும் ஈரம் இருக்கிறதுனால.
பார்த்தாலே தெரியும், தோண்டி பார்க்க வேண்டியதில்லை. இந்த மரத்தை பார்த்தா எதுவும் தெரியுமா?
மரத்தை பார்த்தா உங்களுக்கு குருத்து மட்டை வருதுன்னா வெயில் தாக்கம் தாங்காமல் அப்படியே சாஞ்சிரும், வெயிலில் தாங்க முடியாமல்.
சாஞ்சிருது.
அந்த நேரம் பார்த்து மட்டை வதங்கிடுச்சுன்னு சொல்லி தண்ணியை பாய்ச்சிடும்.
இதுக்கு வேற பொதுவாக வேற என்ன மாதிரி இந்த நோய் தாக்கம் அந்த மாதிரிலாம் வரும்? அதுலேருந்து எப்படி நீங்கள் அதை பாதுகாத்துக்கிறீங்க?
அதெல்லாம் வந்து இயற்கை தான். இப்போ ஒரு பூச்சி தாக்கியிருக்கேன், உங்களுக்கு தெரியுதா இல்லையா? நான் அந்த சின்ன மட்டையில் பாடுறேன் வாங்களே.
அந்த இந்த இதுலலாம் கொஞ்சம் கருப்படிச்சாப்புல இருக்கு.
ஆ அந்த பாருங்க இருக்குங்க வாங்களே, தெரியுதா இல்லை? இது வந்து முன்ன காலம் அது இல்லை. இந்த பார்த்தீங்களா, இது இந்த புயல் அடிச்சுன்னா இப்போ கஜா புயல், அதுக்கப்புறம் அந்த நோய் தாக்குது. கடல்ல இருந்து அது என்னன்னு தெரியல, அங்கேருந்து அள்ளிக்கு வந்தது அந்த.
ஆனால் அதில் உள்ளது, ஆனால் நம்ம ஊர் சைடுமே இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. ஆனால் இங்கே தான் தென்னைகள் வந்து அதிகமாக இருக்கும்.
ஆ
இதே நோய் தாக்கம் எல்லா ஊர்லையும் இருக்க தான் செய்யுது. இதுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க? இதுக்கு வந்து
இதுக்கு என்னன்னா பண்ணையிலேருந்து எங்கள்கிட்ட என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இதுக்கு வேறு மருந்தே இல்லை. நான் போய் பண்ணையில் கேட்டதுக்கு இந்த மாதிரி வெள்ளைப்பூச்சி உள்ளே இருக்கும், இந்த பாருங்க இருக்குது, இந்த பாருங்க இருக்குது. இது என்ன ஒன்றுனா இதில் உள்ள பச்சையத்தை உறிஞ்சி அப்படியே குடிச்சிடும். அதனால அந்த பாருங்க இப்போ இதெல்லாம் இதெல்லாம் சப்பி குடிச்சிருச்சு.
ம் ஆமாம் ஆமாம், காஞ்சி ஒரு மாதிரி பிசு பிசு தன்மை ஃபஸ்ட்டு ஆகும்.
பிசு பிசு ஆ மட்டை பழுத்து அப்படியே கீழே தொங்கிடும்.
அதுக்கப்புறம் வந்து வீணாக போயிடும், கீழே தங்கிடும். ஆமாம் ஆமாம்.
இது அப்படியே கறி போயிடுது. போய் இப்படி இருக்கவே இருக்காது. இது பச்சை பச்சைன்னு இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். அது பூச்சி தான் இது.
ஆனால் அந்த தாக்கம் வந்து இப்போ தான் ரீசெண்டாக தான் வந்திருக்கு. அது முன்னாடியே அந்த தாக்கம் இருக்குது.
இது புயலுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு அப்புறம் தான் அது.
அந்த புயலுக்கு அப்புறம் தான்
அதுக்கு முன்னாடி இந்த நோய் ஒன்று தென்னைக்கு விழுந்ததாகவே இல்லை.
இல்லை.
வேறு நோய்கள் இருக்குது.
குருத்து பூச்சி, காண்டாமிருக வண்டுன்னு சொல்லுவாங்க.
ம்.
சிவப்பு கலரில் ஒரு கருப்பு கலரில் வண்டி இருக்கும்.
ம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது குருத்து வழியாக இறங்கி அதில் உள்ள அந்த உள்ள உள்ள கிழங்கு மடலை தின்றும்.
ம்.
அப்படியே மரம் கொஞ்சம் கொஞ்சமாக சாஞ்சு போயிடும். அந்த பாருங்க அந்த மரம் போச்சு.
அதெல்லாம் அதெல்லாம் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அந்த அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் மருந்து இருக்கு.
அதுக்கு வந்து மருந்து இருக்குது. அதை வந்து குருத்தில் டப்பாவில் க தண்ணியில் கலந்துட்டு அப்படியே ஊற்றிட்டோம்னா அந்த பூச்சி செத்துரும்.
சரி சரி
அதை தாண்டி மரம் வந்து ஒரு சிலருக்கு வந்து சீல் வடியும், ஓட்டை போட்டு அப்படியே தார் அடித்த மாதிரி வரும்.
சரி சரி. ம். ம் ம்
அதுக்கு என்ன பண்ணுவோம்னா அந்த வேர் இருக்குது பாருங்கள் கீழே, அதை நோண்டி எடுத்துகிட்டு அதில் வந்து மருந்து நான் சொன்ன நம்ம குருத்தில் ஊற்றுற மருந்து அதை வந்து ஒரு கவர் டீ கவர் மாதிரி வச்சு கட்டி வேர் வழியாக மருந்தை ஏற்றுறது.
ம் ம் ம்
அதை கடிக்கும்போது கசப்பு தன்மை வந்துடும் மரத்தில், அப்போ கடிக்காத பூச்சி.
ம் ம்.
இது வந்து ஒரு ரொட்டீனாக வந்து ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை அந்த மருந்து கட்டணும்.
பூச்சி கடி பண்ணிக்கிட்டு இருக்கணும்.
மரத்தை பாதுகாக்கணும்னா பராமரிப்பு, மரப்படி உரம் வச்சு குப்பை வச்சு தண்ணியை பாய்ச்சோம்னா வரும்.
அதான் பராமரிப்பு. ம். அதாவது ஒரு சில மரங்கள் நிறைய நம்ம ஊர்லேயும் பார்த்துருக்கோம், இங்கேயும் பார்த்துருக்கோம்.
ஆ
வேர் வந்து மேலே பிடிக்கிறாப்புல இருக்குல்ல, அதாவது இந்த கீழே உள்ள வேர் கீழே வராமல் மேலே உடஞ்சி வர்றாப்புல இருக்கு.
ம் ஆமாம் ஆ ஆமாம்.
அது இன்னும் அது நோய் தாக்கம் தானா இல்லை அது வந்து என்ன அது அது மண் அரிப்பு
அது என்ன பிரச்சனைனா என்ன பண்ணுவாங்க, அந்த மரத்தை சுற்றி மண் வெட்டியால் மண்ணை வெட்டி தூர் கோழியால் போட்டுருவாங்க.
சரி
அது ஏன் போடுறாங்கன்னா இப்போ புயல் வந்துச்சு என்ன, அதனால இப்போ இந்த மரங்கள் என்ன பண்ணுவாங்கன்னா இப்போ புயல் கொஞ்சம் ஒரு நூறு கிலோமீட்டர் தூரத்தில் அடித்தா அந்த மரம் சாஞ்சு போயிடும்.
சரி. ம் ம் ம்.
இப்போ இந்த பாருங்க இந்த பாருங்க தெரியுது, வேர்லாம் வெளியில் தெரியுது என்ன, ஆ சாஞ்சு போயிடுதுன்னு என்ன பண்ணுறாங்கன்னா சில சம்பள ஆள் கொடுத்து ஒரு ஒரு அடிக்கு மண் அடிக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம், அந்த வேரில் வெளியில் தெரியுது, அதான் மேலே அடிக்கிறாங்க.
ஆ இந்த வேர்கள் என்ன பண்ணுதுன்னா எவன எவனையெல்லாம் அந்த வேர் மேலே வந்து மண் தண்டுதோ அது மேலே வந்துடும் வேர்.
சரி. ம் ம். சரி,
இப்போ நம்ம தண்ணிக்குள்ள வந்து ஒரு கேனை தண்ணிக்கனை வச்சு அமுக்கணும் மிதக்குற மாதிரி என்ன ஆகுதுன்னா அது அது மண்ணை பார்த்தோன்னே வேர் மேலே வந்துடும்.
மேலே வந்துடுது.
மண் இல்லாமல் இருந்தால் அந்த வேர் மேலே வரவே வராது. இப்போ பாருங்க நம்ம மண் போடல, இது என்ன ஆகுதுன்னா வெடித்து ஒரு சில வேர்கள் அந்த இப்போ சல்லி வரும்னு சொல்லுவோம், அது வெளியில் வரும். அதோட ஆணி வேர்லாம் வந்து மேலே வரவே வராது. மண் போட்டோன்னா வந்துடும் மண்.
மண்ணு போட்டால் வந்துடும்.
ஆ அது ஏன் மண் போடுவாங்கன்னா புயல் அடித்தா சாஞ்சிருமோ ஒரு சந்தேகத்துக்கு, சாஞ்சி அடிச்சுன்னா வேஸ்ட்டாக போயிடும் மரம்ட்டு.
ஆனால் அதோட ஒரு ஒரு இதுக்காக ஒரு ஆ
அந்த மாதிரி மண் போட்டால் மட்டும்தான் வேர் மேலே வரும்.
ம் ம்
மண் போடலைன்னா மரம் வேர் மேலே வராது, நமக்கு அது அப்படியே தான் இருக்கும்.
ம் ம் மேலே வராது. இல்லை இந்த மாதிரி இதெல்லாம் அந்த மரத்துக்கான பாதிப்பா இல்லை பொதுவாக வந்து இது வந்து இதெல்லாம் ஒன்றும் பெரிய இது இல்லை, அது மட்டும் தான்.
இல்லை இது ஒன்றுமே ஆகாது. எனக்கு இது என்ன பாதிப்புனா புயல் அடிக்கக்கூடாது,
காற்று ஓவரா அந்த கா- காற்று புயல்
காற்று ஓரம் அடிக்கக்கூடாது. ஆ அதே மாதிரி தளக்கணும். இதில் வந்து நாலு சைடு இப்போ நமக்கு காய் கம்மியாக இருக்குது, இதில் ஐம்பது காய், அதில் நாலு சைடுமே ஐம்பது காய் நூறு காய் கிடந்துச்சுன்னா அறுபது கிலோமீட்டர் தூரத்தில் காற்று அடிச்சா அந்த மரம் சாஞ்சு போயிடும்.
ம் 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 ம். போயிட்டு இது ரொம்ப புது தகவலாக இருக்குது.
வெயிட்டு கூடுதானே அப்படியே கொண்ட கட்டை சாய்க்கும் போது ஏன்னா மண் போடல வேறல, அப்படியே சாய்ச்சிட்டு போயிடும்.
ம் ம். அப்போ அந்த கணத்தையெல்லாம் பார்க்கணும், அது என்ன ஏதுங்கிறத பார்த்துட்டு சரிச்சு விட்றதெல்லாம் சரிச்சு விட்டுருவீங்களா இல்லை?
ம் ஆ இல்லை இல்லை சப்போஸ் நமக்கு முன்கூட்டி ஏன்னா எச்சரிக்கை விட்றாங்கண்ணே, உங்களுக்கு ரெட் அலர்ட் கொடுத்தாச்சு, கனமழை இருக்குது, புயல் அடிக்க போகுது அப்படின்னு அலர்ட் கொடுக்கும்போது நீங்கள் சொல்கிற டைமில் ஒடியாந்து என்ன பண்ணோம்னா கொஞ்சம் பாரத்தை குறைக்கணும்.
சரி.
இந்த முனி மட்டைகளை கொஞ்சம் வெட்டி விடணும்.
ம் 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 ம்
தேங்காய் அடி தேங்காய் உள்ள அரை வெட்டு காய் இருக்கும், இளநீ இல்லாமல் தேங்காய் இல்லாமல் அரை காயாக இருக்கும், அதெல்லாம் இறக்கி விட்டுட்டோம்னா புயல் அடித்தா மரம் சாயாது, மரம் நமக்கு சேஃப்டி.
ம் ம். அதையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் புரியுது. நல்லது நல்லது நல்லது.
ஆ
இப்போ அது இப்போ இதில் ஆட்கள் எத்தனை பேர் வேலை பார்க்குறாங்க? எவ்வளோ பேர்?
இது வரைக்கும் நான் சம்பள ஆள் எதுவும் விடலை. இதில் உழுவத்துக்கு மட்டும் சம்பளம் கொடுத்து உழுதுக்கிறது.
சரி,
நாங்கள் எங்கள் வீட்டில் மனைவி இருக்கிறாங்க, அம்மா இருக்கிறாங்க, அவங்கள நாங்கள் பார்த்து பண்ணிக்கிறோம், மெயின்டைன் பண்ணிக்கிறோம்.
வீட்டில் உள்ள ஆ அவங்கள வச்சு நீங்கள் மெயின்டைன் பண்ணிக்கிறீங்க.
நமக்குன்னு அதிகப்படியான ஈல்டு வரல. என்ன இப்போ நான் ரெண்டரை ஏக்கர் சொன்னேன், என்ன ரெண்டு ஏக்கருக்கு எவ்வளோ தேங்காய் வெட்டணும்னா அஞ்சுலேருந்து ஆறாயிரம் காய் வெட்டணும்.
ம் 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 அதாவது அஞ்சு அஞ்சுலேருந்து ஆறாயிரம் காய்ங்கிறது எத்தனை எவ்வளோ நாள் இடைவெளியில் வெட்டுவீங்க?
அதான் ஒரு சரியான விளைச்சல். அறுபது நாள்.
அறுபது நாள் இடைவெளியில் நீங்கள் தேங்காய் வெட்டுவீங்க.
ம் இடைவெளியில் அறுபது நாள் டு அறுபது நாள் கணக்கு.
அறுபது ஆ அறுபது நாள் தான் கணக்கு.
அதாவது ரெண்டு மாதம்.
அது மூணு ரெண்டு மாதம். ஆ ரெண்டு ஆறு தடவை நம்ம தேங்காய் அரைக்கலாம்.
ம் ஆமாம், வருஷத்துக்கு ஆறு தடவை தேங்காய் வெட்டலாம். ம் அந்த அந்த இடைவெளி வந்து அறுபது நாள் ஆறாயிரம் காய் வெட்டணும்.
தேங்காய்
எனக்கு வந்து மரம் கொஞ்சம் நெருக்கம் இருக்குது. இப்போ நம்ம வெளிச்சத்தில் நிற்கிறோம், இந்த மாதிரி இல்லை. அந்த தோப்பு உள்ளே போய் பாருங்களேன்.
நல்லா ரொம்ப ஆமாம் ரொம்ப
என்ன சொல்கிறாங்கன்னா தென்னையோடதை இந்த மட்டையும் இந்த மட்டையும் வந்து ஒட்டக்கூடாது.
சேரக்கூடாது. ம்
ம் நுனி நுனி இப்படி நிற்கணும், உரசக்கூடாது.
ரெண்டு தொகையும் உரசக்கூடாது.
அந்த கடைசி மரங்களை பாருங்களேன், அந்த கடைசி மரங்களை பாருங்களேன், இதோட கொடுத்தா அதுலேயும்
ம் ம் இல்லை அந்த அளவுலாம் நீங்கள் பார்த்து தானே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது வச்சுருப்பீங்க மரம்லாம். அதெல்லாம் அது அது
அதுதான் நான் வந்தது. இப்போ ஒரு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சா ரெண்டாயிரத்தி ப பத்தொம்போதுலேருந்து தான் நான் அதில் இருக்கிறேன்.
சரி ஆமாம் பதினாலு. சரி சரி சரி.
அதுக்கு முன்னாடி அப்பா பார்த்தாரு, அப்பா கரெக்டாக ரெண்டாயிரத்தி பதினெட்டில் இறந்துட்டாப்புல. அது வரைக்கும் நான் சென்னையில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். சரி அப்பா வீட்டில் தவறிட்டாங்க, வீட்டுக்கு ஆள் வேணுமென்ட்டு வந்தாங்களே அப்பா பண்ணதை இப்போ எடுத்து பண்ணிகிட்ருக்கேன்.
ஆமாம் சரி சரி.
இப்போ நான் அந்த லேண்ட் வாங்கிட்டேன்னா எவ்வளோ தின்ன போடணும், எப்படி பராமரிக்கணும், எப்படி மருந்து அடிக்கணும், எப்படி தண்ணி பாய்ச்சணுங்கிற பக்குவத்தை நான் கொண்டுட்டு வந்துடுவேன்.
பக்குவத்தை கொண்டு வந்துருவீங்க.
இது அப்பா போட்டதுனால சரி அவர் அந்த பழைய காலத்து எக்ஸ்பீரியன்ஸ் தான்.
அது பண்ணியிருக்காங்க. ஆமாம், ஏதாவது ஒரு இதில் வந்து அது மிஸ்டேக் ஆயிடுச்சு ஏதோ.
ம் மிஸ்டேக் ஆகிடுச்சு. இது ஒன்றும் பிரச்சனை இல்லை. பத்து வருஷத்தில் ஈல்டு எடுக்கிறதுல பாஞ்சு வருஷத்தில் எடுப்பேன், அவ்வளோதான். எனக்கு ஒரு அஞ்சு வருஷம் எக்ஸஸ் ஆகும்.
ஈல்டு சேஞ்ச் ஆகும்.
என்ன ஆகும்னு கேளுங்க. நம்ம வளர்றோமா இல்லையா, வளர்ந்து போகிறோம், ஒரு லெவல் ஆனாலும் மறுபடியும் குறி குறி கீழே குறி நொடிஞ்சு வரமா இல்லையா, அந்த மாதிரி தென்னை வளர வளர வேணா மட்டையோட சுருங்கும். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபது அடி இருக்குது. இந்த மட்டை வந்து இந்த நுனி வரையும் நீங்கள் ஸ்கேல் வச்சு பார்த்தீங்கன்னா, இது வரையும் வச்சு பார்த்தீங்கன்னா இருபது அடி வரும். இது என்ன ஆகும்னா மரம் வளர வளர ஒரு லெவல் போனோடனே இந்த இருபது அடி என்ன ஆகும்னா இது வரையும் வந்துடும், குறைஞ்சிரும். அப்போ குறையும் போது என்ன ஆகும்னா ஒரு மட்டையோட மட்டை ஒன்று உரசாது, கேப்பு விழுந்துடும்.
ம் வெளிச்சங்கள் கிடைக்கும்.
சூரிய வெளிச்சம் நல்லா படும்.
ஆ
அப்போ என்ன ஆகும்னா பாளைகள் நல்லா வெடித்து குறும்பு நல்லா தங்கி ஈல்டு அதிகம் வரும்.
அப்போ ஈல்டு கிடைக்கும்.
ஈல்டு அதிகமாகும். அதே அதனால் உழுகணும்.
என்ன ஆகும்னா எனக்கு ஒரு அஞ்சு வருஷம் டிலே ஆகும், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ இதனால் தப்பு இல்லை. ஒரு அஞ்சு வருஷம் நம்ம முன்னாடியே சம்பாரிச்சிருக்கலாம், இது கொஞ்சம் லேட்டாக சம்பாதிக்கலாம். அதுக்கிடையே இயற்கை ஒத்துழைக்கணும். இப்போ நான் வந்து பராமரிப்பு சொல்லிகிட்டு இருக்கேன்.
பொதுவான கணக்கு. ஆமாம், பொதுவான கணக்கு நீங்கள் சொல்கிறது
இதுக்கிடையில் இந்த மாதிரி நோய் தாக்கினாலோ இல்லை புயல் அடித்தாலோ இல்லை வேறு மாதிரி வியாதி, இந்த கொரோனா மாதிரி எதுவும் வியாதிகள் வந்து தாக்கிடுச்சுன்னா போச்சு, சிரமம் தான்.
எல்லாத்தையுமே பார்க்கணும். ஆமாம், பெரிய சிரமங்களாக தான் இருக்கும்.
இந்த மாதிரி இயற்கை பேரிடர் இல்லாமல் இருந்து
தென்னை தென்னம்பிள்ளையே நல்லா கவனிச்சுக்கிறேன்.
ம் நம்ம ரொட்டீனாக அதில் இருக்கணும். இதை போட்டுட்டு நம்ம போய்ட்டு அந்த பிஸ்னஸை பார்த்துட்டு வரோம் அப்படின்னா இது கடந்து போயிடும்.
அதில் ஆகாது, எதுவுமே ஆகாது.
தண்ணி பாய்ச்ச ஆள் இருக்காது, உரங்க பாய்க்க ஆள் இருக்காது, இது கடந்து போயிடும்.
எதுவுமே பராமரித்தாதான் வந்து அது சிறப்பாக செ செல்வாங்க.
ஆ ஓ ம் வா சாப்பிட்டுட்டே பேசலாம்.
இளநீ குடிப்போமா? அது அப்படியே பேசிட்டு போகிறோம்.
ஆமாம், இருட்டி அடிச்சு வேறு.
சட்டையை கழட்ட போதும்னு நினைச்சேன் மச்சான். அது தப்பு.
நல்லா இளநியா இருங்க, நல்லா வழுக்கையா.
தோப்புக்குள்ள வந்திருக்கிறோம், யாரை போடுன்னு கேக்குறாப்புல.
உங்களுக்கு
கொஞ்சம் முன்னாடி ஒன்று சொன்ன மச்சான்.
உங்களுக்கு லக்கு எப்படி இருக்குன்னு தெரியலையே.
காம்.
தேங்காய்
தேங்காய் அரை தேங்காய்
தேங்காய் தான் அது.
தேங்காய் தான், தேங்காய் வேணா, தேங்காயெல்லாம் வெட்டாதீங்க.
சாப்பிடு.
வேற என்ன பண்ணியாச்சு? எல்லாம் இது பண்ணியாச்சு.
ஏன் சாப்பிடு? அது எதில் விழுந்துருக்கு?
என்ன மச்சான் நான் குடிக்கிறேன்.
எடுங்க.
ஜூம் பண்ண மச்சான், நீ ஏன் மச்சான் முன்னாடி ஜூம் பண்ண மச்சான்.
இதை விட்டுங்க எனக்கு.
ஜாவலுக்கு பிடிச்ச மாதிரி இளநீ லைட்டாக விறுவிறுன்னு இருக்கும்ல.
நீங்க ஏன் அவரை நீங்க ஞாபகப்படுத்துறீங்க? ஜாவலுக்கு பிடிச்ச மாதிரி
சுருள் இருக்கா?
ஆ
ஆ ஓகே.
ஜாவலக் ஜாவலக்குன்னு சொல்லி தான் அவர் நம்மளை இது பண்றாரு.
அமைதி அமைதி. மிஸ் you ஜாவ்லக்.
எடுத்தாச்சு அப்படின்னா வீடியோ நிற்கிறாங்கன்னு
அவனை பிளான் பண்ணிருக்கோம்.
எப்படி
பார்க்குறியா? லாஸ்ட்டில் பிரேம் வரக்கூடாது.
விறுவிறுன்னு இருக்கா?
சுர்ருன்னு இருக்கு, சுருன்னு இருக்கு.
சுருன்னு இருக்குல்ல?
ஆ ஓகே. ஏழை அப்படிதான் இருக்கும்.
அது அந்த வெயிலுக்கு அப்படி வரும்னு நினைக்கிறேன்.
அந்த சுர்ரு என்று இருக்கு இல்ல.
அது லைட்டாக அந்த கல் குடிக்கிற ஃபீல் இருக்கோ.
இல்லை இல்லை, அது வந்து தண்ணி பாஞ்சா மட்டும்தான்.
என்ன கல் கல் எல்லாம் இல்லை, சீசன் சீசன் குடிச்சாப்லையே.
நீ குடிச்சிருப்பியடா, உனக்கு தெரியுமே.
அதே தான் அதே தான் அதே ஃபீல்.
நண்பா வாங்கிக்க.
ம்
அதுவா இதுல மண்ணு.
இந்தா இதை வெட்டுங்க பாப்போம்.
மச்சான் நீ குடி.
மண்ணு காய்ச்சா
அப்படியா?
ஆ இந்த பாருங்க,
போயிடும்ல.
மனம் வந்து மண்ணா இருந்துச்சு, அதனால அதை இது பண்ணிருப்பாங்க.
அது வெட்டுங்க பாப்போம்.
எவ்வளவு தண்ணி இருக்கு?
இளநியா இருக்கான்னு பாருங்க.
தண்ணி இருக்குல்ல, சீக்கிரமா இருக்கா?
ம்,
இல்ல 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 இல்லன்ட்டாங்க.
தண்ணி எல்லாம் ஜிவுன்னு கேஸ் போமா.
நம்ம குடிச்சிருக்கோம்ல. நல்லா
அது எப்படின்னா உங்களுக்கு
நல்லா இருக்கு மச்சான்.
நல்லா லைட்டா போடுறாங்க,
அந்த
இளநீ ஒண்ணு நம்ம புதுசு இல்ல, இருந்தாலும் நல்லா இருக்கு.
லைட்டா போடுறாங்க.
தோப்புல வச்சு குடிக்கிறது
ஒரு கொத்து மட்டும் போடுங்க.
ஒரு தோப்பில் வச்சு குடிக்கிறது.
அது ஓசில நல்லா இருக்கு.
அருமையா இருக்கு.
பெருசா போட்டீங்கன்னா தண்ணி மேலே போயிடும்.
ஏன் என்ன குடிங்களே?
இல்லை வெட்டுங்க முதல்ல.
இருங்க அவன் தான் தான் நான் குடிக்கல, அதை ஏன் போய் வெட்டிக்கிட்டு இருக்கீங்க?
யாரும் குடிக்கல, இர்ஷாத் குடிக்கல,
மச்சான் எப்படி இருக்கு?
ஒரு ஆள் குடிக்கல.
ஒன்றும் குடிக்காம
வெளியே வரலாம்ல?
மச்சான் ஒன்றும் தவறு இல்லைல்ல, ஏன்னா பெரிய இடம்
கேட்டுக்கணும்.
ஏன் என்னாச்சு?
கேட்டுக்கிறது இல்லை. அவர் வந்து
கேஸ் ஃபார்ம் ஆகும்,
ஓ என்ன சொன்னீங்க?
ஏ கார்த்தி, கார்த்தி ரியாக்ஷன்
ஒரிஜினல் இல்லையான்னு சொல்றா.
சுருன்னு ஒரு கேஸ் ஃபார்ம் ஆகும் அதில். அதான் இளநீ.
அதான் ஒரிஜினல்
அதான் வந்து நீ
ஆமாம்,
அதான் சுருன்னு இருக்கு.
சும்மா
அவங்க வெறும் பச்சை தண்ணி மாதிரி கொடுப்பானுங்க, அது இளநியே இல்லை.
இங்க கார்த்தி எக்ஸ்பிரஷன் நோட் பண்ணு.
ஆ
யாசரு
இதுதான் ஒரிஜினல் ஃப்ரெஷ்ஷாக பிடிங்க. இப்போ இப்போ உள்ள மாதிரி
ஆமா, இதுல கேஸ் தெரியுதுங்க, வருதுன்னு இருக்கு.
ஆ
ரெண்டு நாள் டிலே ஆச்சுன்னா உனக்கு அந்த சுருங்கிற அந்த இது இறங்கிடும்.
நல்லது. அப்ப
ஆ
ஆமாம்,
இப்போ ஏப்பமே ஒரு மாதிரி கேஸ் வருது மச்சான்.
தேன் அப்படித்தான் இருக்கு.
இந்த கேஸ் வந்து நீ ஃப்ரெஷ்ஷாக வெட்டி சாப்பிட்டா மட்டும்தான். மூணு நாள் கிடந்துச்சுன்னா அந்த ஜிவ்வுனு மாதிரி சுருணி வருதுன்னு அது வரவே வராது.
ஆ
இருக்காது.
ஆமாம் மச்சான், நம்ம வீட்டு மரத்துலையும் அங்கே அப்போ அங்கேயே பிடிங்கி குடிச்சா அப்படி தான் இருக்கும்.
செவன் அப்ல
அவன் மச்சான் அப்படி சாப்பிட்டு சாப்பிட்டு அவனுக்கு அந்த டுபாக்கூர் இளநீ ஞாபகம் வந்து.
அப்புறம் டுபாகூர் இல்ல இல்ல நீங்க வந்து இளநீ சொல்றீங்களா ஆளு ஆளை சொல்றீங்களா?
ஆளை பாத்துக்கங்க.
சரி அப்படியே வெட்டுங்க. நீங்க அப்படியே நீங்க
மச்சான் காட்டு.
யார் இளநீ சாப்பிடல?
நான் தான்.
இந்த பாரு
இந்த சாப்பிடாம இருக்கு. முதல்ல நீ சாப்பிட்டா
ம் அப்படியே தின்னுங்க, அப்படியே கடி.
இது கூட அது போடுவாங்க, அதை போய் விற்கிற மாதிரி.
இந்த வரேன் மச்சான்.
ஆஹா.
அவன் சொன்ன மாதிரி அன்பது இந்த விருது தன்மை இருக்கு பார்த்தியா?
நல்லா இருக்கு.
ம்.
அதான்
ஏன் போடும்போது ஒரு மாதிரி சவணம் பிடிச்சி விடுற மாதிரி இருக்கு.
ஆமாம் மச்சான், கேஸ் ஃபார்ம் ஆகும்டா. அதான் ஒரிஜினல் இளநீ. இப்போ நீ ஏன் நான் இளநீ அடித்தா நீ குடிச்சு தேங்காய் அடி பாரு, குடிச்சு பாரு.
இல்லை அவரு.